Chettinadukoli charu அப்படி நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு சூப் ஐட்டம். சூப் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும், தின் சூப் இருக்கும். இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் சவுத் இண்டியன் ரசம் ஸ்டைலில் சூப் மாதிரி பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, ஏன்னா குழந்தைங்க வந்து முழுசாக வந்து சிக்கனை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். சூப் மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க, இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்து வருவோம். கோழி இரநூத்தம்பது கிராம், பாசிப்பயிறு ஐம்பது கிராம், குருமிளகு பத்து கிராம், ஓல் தனியா இருபது கிராம், சோம்பு அரை தேக்கரண்டி, இஞ்சி பத்து கிராம், பூண்டு ஒரு நம்பர், பச்சை மிளகாய் அஞ்சு நம்பர், நறுக்கிய தக்காளி நூறு கிராம், நறுக்கிய வெங்காயம் ஐம்பது கிராம், கொத்தமல்லி தழை இருபது கிராம், கருவேப்பிலை தேவையான அளவு, தனியாத்தூள் முப்பது கிராம், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, மிளகாய்த்தூள் ஒரு table spoon, whole garam masala ten grams, Chettinad garam masala ten grams, ஜீரகம் டென் கிராம்ஸ், சமையல் எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க நம்ம அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஒரு சின்ன பாத்திரம் வச்சிட்டோம். அதுக்கு இப்போ நம்ம எண்ணெய் போடுறோம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் சோம்பு போடுறோம். சோம்பு ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் சொன்ன மாதிரி நான் ஹோல் கரம் மசாலா சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த செட்டிநாடு கரம் மசாலான்னு சொன்னேன், இந்த கல்பாசி, பைனாப்பிள் ஃப்ளார், இது இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஹோல் தனியா, அதுக்கப்புறம் இடித்து வச்ச பூண்டு, இடித்து வச்ச கொஞ்சம் இஞ்சி, எல்லாத்தையும் போட்டு இதோட வதக்குறோம். இது எல்லாமே சூப்போட ஃப்ளேவர், இதோட பாடியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வதங்கி நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை வதங்கினதுக்கு ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம். நம்ம இது சூப்பாக பண்ணுறதுனால எல்லாத்தையும் இதில் போட்டு மொத்தமாக வதக்கி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும். தக்காளி, இதில் கொஞ்சம் காரம் வர்றதுக்காக கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் இதுக்கு மஞ்சள் பொடி, தனியாத்தூள், காரத்துக்காக கொஞ்சம் மிளகா பொடி. மிளகா பொடி இதில் நம்ம நம்ம ரொம்ப நிறையா போடக்கூடாது, குடிக்கும்போது ரொம்ப காரமாக தெரியும். இதுக்கு சிக்கன் போடுவோம். இந்த சிக்கன் போடும்போதே இது கொஞ்சம் ஓரளவு கொஞ்சமாக வதக்கிட்டு உடனே நீங்கள் அந்த பருப்பு, இந்த பாசிப்பருப்பு சொல்லியிருந்தேன், பாசிப்பருப்பும் இதோடு சேர்த்துருங்க. அப்புறம் கொஞ்சம் குருமிளகு, இது ஒரு ஃப்ளேவர், அது ஒரு வித்தியாசமான காரத்தை கொடுக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு நம்ம இப்போ இதில் தண்ணி ஊற்றுறோம். இப்போ இந்த உங்களுக்கு இந்த மசாலா, இந்த சிக்கன், இதுக்கு தேவையான தண்ணி இதிலே ஊற்றி அந்த பருப்பு எல்லாம் வெந்து உங்களுக்கு ஒரு சூப் ரெடி ஆகும். இது எப்படியும் இதுக்கு நல்லா கொதித்து ரெடியாகி வர்றதுக்கு எப்படியும் ஒரு twenty to twenty five minutes ஆகும். அப்போ தான் அந்த சிக்கன் இதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி அது சூப்போட ஸ்ட்ரென்த்து, ஃப்ளேவர், அரோமா எல்லாமே வரும். ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. இந்த பருப்போடு சேர்ந்து ஓரளவு திக்காக வரும். இதுக்கு வந்து உப்பு வந்து சூப்புக்கு வந்து முதல்ல நீங்கள் உப்பு போடக்கூடாது. கடைசியாக நீங்கள் வடிகட்டுறதுக்கு முன்னாடி கூட போடலாம். ஏன்னா நம்ம சூப்பில் வந்து தண்ணி நிறைய ஊற்றுவோம் முதல்ல. இப்போ தண்ணி நிறைய இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உப்பு போட்டிங்கன்னா அதிகமாக இருக்கலாம், அதே டைமில் வற்றி வரும்போது கம்மியாகிடும். எப்போவுமே சூப்புக்கு மட்டும் உப்பு நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி கூட போடலாம். ஏன்னா சூப்பு அப்படின்னா உடனே கடைசியில் உப்பு போட்டாலும் இந்த மசாலாவோடு சேர்ந்து கரெக்டாக வந்துடும். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் எப்படி வடிகட்டி பிளேட்டிங் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். chettinadukoli charu கொதித்து நல்லா இந்த பருப்பு, இந்த மசாலா, கோழி எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மீடியம் திக் சூப்பாக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ தான் கரெக்டான உங்களுக்கு குவான்டிட்டி தெரியும். இந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான சீசனிங் கிடைக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போது வடிகட்ட போகிறோம். இதை எப்படி வடிகட்டி ப்ரெசன்டேஷன் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். அந்த சிக்கன் chettinadukoli charu அதை எப்படி வடிகட்டுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போது இந்த சிக்கனை வடிகட்டி எடு சூப்பை வடிகட்டி எடுக்கும்போது இந்த சிக்கனெல்லாம் நீங்கள் ஒரு பிளேட்டில் இல்லை ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம எடுத்து சிக்கனை ஏன் நம்ம எடுத்து வைக்கிறோன்னா, நம்ம சிக்கன் சூப்பை வடிகட்டி பரிமாறும்போது அந்த பவுலில் இந்த சிக்கனை வந்து போட்டு சூப்பை நம்ம எடுத்து வச்சு ப்ரெசென்ட் பண்ணி கொடுப்போம். இப்போ chettinadukoli charu நம்ம வடிகட்டி இப்போ சீசனிங் பார்த்து ரெடியாக இருக்குது. இதோட ப்ரெசன்டேஷன் பிளேட்டிங் எப்படின்னு அப்படின்னு நம்ம பார்ப்போம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சிக்கன் இதில் போட்டு நம்ம குக் பண்ணோம். அந்த சிக்கனை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். பாயில் பண்ணதுக்கு அதை நீட் நீட்டாக எவ்வளோ சின்ன சின்னதாக வேணுன்றவங்க சின்ன சின்னதாக வெட்டிங்க, நீட்டாக வேணும் நீட்டாக வெட்டி. இப்போ நான் வந்து இதை வந்து நீட்டாக தான் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ வாங்க இதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இந்த இந்த சூப் தனியாக இருக்குது, இந்த சிக்கன் தனியாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம அதை எப்படி ப்ரெசன்டேஷன் அப்படின்றத பார்ப்போம். ஒரு சூப் போல் ஒன்று தயார் பண்ணி வச்சுப்போம். இதில் எவ்வளோ தேவையோ ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் உங்களுக்கு தேவையானது இதில் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற சூப்பை இது மேலே இது மாதிரி விட்டுட்டு இது மேலே கார்னிஷ் நம்ம ஃபைனலி சாப்ட் கொத்தமல்லி தழையை இதில் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு ஃப்ரைடு கறி லீவ்ஸை போட்டிங்கன்னா சூப்பு ரெடி.